வாங்க, எல்லாம் நம்ம தமிழாளுங்க தான்.
குவைத்துல இருந்து
குவைத் வந்திருக்கோம், Mangaf beach. Welcome to Kannan Talkies 786.
நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போஸ்ட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷன் வரும்.
நடுக்கடல்ல ஒரு பெரிய ஆமை இதுதான் எங்களோட கண்டுபிடிப்பு. குவைத்து கடல்ல நாங்க பார்த்தோம்.
நல்ல அலையாக இருக்குது. எப்பயுமே அலை அதிகம் வராது. இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி அலை அதிகமாக இருக்குது. ஆளையே தள்ளுற அளவுக்கு இருக்குது. இடுப்பாழத்துக்கு போகும்போதே வந்து பார்த்திங்கன்னா ஆளையே தள்ளுற அளவுக்கு இருக்குது.
குவைத்துல பெரிய ஒரு கடலாம வந்திருக்கு. கன்னியாகுமரியில உள்ளதுன்னு நினைக்கிறேன். திருநெல்வேலி பக்கம் தான் தப்பி வந்திருக்கு. எப்படியோ பிடிச்சிட்டோம் எங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து. நீங்க இதுக்காக எங்க அண்ணனுக்கு லைக் பண்ணி ஏதோ ஒண்ணு பண்ணுவாங்க. அதை பண்ணி ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
வருது.
இது வெள்ளாமையா இல்ல
எல்லாமே
வெள்ளாவி வச்சுத்தான் வெளுத்தாங்களா இல்ல வெயிலுக்கு காட்டாம வளர்த்தாங்களா?
சங்கிலியோட அடுத்த தங்கச்சி இவதான்.
இந்த பாத்திரம் அடிச்சாங்க.
காதுல அடிக்காதயா, இது அங்க காப்பிரைட்ல உள்ள முறை. என்ஜாய் பண்ணிடலாமா?
ஐயோ ஏதாவது பாட்டு போட்டு விடு தலைவர். எல்லாம் ஒரு பாட்டு போட்டு விடுங்க, அப்பதான் டான்ஸ் ஆட நல்லா இருக்கும். பாருங்கயா,
அவங்க வரல குளிச்சு
ஸ்னேக் டான்ஸ் போடு.
பாம்பு டான்ஸ் போடுதுன்னு உனக்கு அந்த இந்த
பாம்பே ஓடி விளையாடுவான் ஒரு போடு. கண்ணு காமிக்குது பாருங்க.
அங்க ஒரு பாவம் வீடியோ எடுக்குதுப்பா. அவங்க ரெண்டு பேரும் காப்பாத்த வர போறப்பா. பாத்துருங்க, லாஸ்டா பாத்துருங்க. ஆமா போகுது.
நான் விளையாட்டு போக்கில் தான் கேட்டேன், தலையில் நடக்க தெரியுமான்னு. அவர் நடந்தே காமிச்சிட்டாரு. சரியான டேலண்ட்டாக இருக்கார் அவர்.
நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போஸ்ட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷன் வரும்.
திருநெல்வேலி, நாகர்கோயில், நாமக்கல், காஞ்சிபுரத்துலேருந்து வந்தவங்க இந்த டீமில் இருக்கோம். எல்லாருமே ஃபுல் என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். வேறு வேறு ஊர்லேருந்து வந்திருந்தாலும் இங்கே ஒரே கம்பெனியில் ஒத்துமையாக வேலை செஞ்சிட்ருக்கோம். வேலை செய்கிறது இல்லாமல் இந்த மாதிரி என்டர்டெயின்மெண்ட்டுக்கு வெளியிலையும் வருவோம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து என்டர்டெயின்மெண்ட்டு. ஃபாரின் வாழ்க்கைனா இப்படி தான். ஒரு ரிலாக்ஸிங்க்கு இந்த மாதிரி தான் பீச்சில் வந்து ஹாப்பியாக இருந்துட்டு போக முடியும். நாங்கள் வந்தது ஈவினிங் டைமு. மார்னிங் டைமில் வந்தோம்னா வந்து பார்த்திங்கன்னா கிரிக்கெட் விளையாடுவாங்க, அதையும் பார்க்கலாம். நல்லா என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும்.
நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போஸ்ட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷன் வரும்.
கேமராமேன் அபிஷ் இவர் தான். இவரோட வீடியோ ஷூட்டிங் வேறு லெவலாக இருந்தது. ஹானா ஹப கெந்தா ஹபிபி ஹபிபி.
நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போஸ்ட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷன் வரும்.